ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் ஹாட் ஸ்டாரில் ஒரு அன்சீன் ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் இன்னைக்கு எபிசோடும் வந்து ஒன்றும் இல்லாமல் போயிருச்சு. ஸோ வெறும் ஃபன்னாக தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பட் ஒரு லாஸ்ட் 1 ஹவராக வந்து லைவ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலாக ரொம்ப நல்ல பாடல்கள், இனிமையான பாடல்கள், குத்து பாடல்கள் எல்லாமே வந்து செமையாக பாடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அரோரா கமருதீன் அவர்களுடைய அந்த ஒரு கட்டிப்பிடிப்பு, கானா வினோத் அரோராவுடைய கட்டிப்பிடிப்பு, அதாவது எல்லாம் பாசமாக அப்படியே கட்டிப்பிடிச்சி ஜாலியாக இருக்காங்க. கமருதீனுடைய வாய்ஸ் நிஜமே நல்லா இருக்கு. வியானா அண்ட் எஃப்ஜே மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் வந்து சைட் அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறதும் பார்க்க முடியுது. ஸோ வைப் வந்து பயங்கரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சபரியும் எஃப்ஜேவும் ஒரு விஷயத்தை வந்து டீகோட் பண்ணுறாங்க. அதாவது ஒயில்டு கார்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கேமோட டைமென்ஷனை மாற்றுறாங்க. ஸோ முதல் ஒன்றை உடைக்கிறாங்க, அடுத்து என்னையும் உடைக்கிறாங்க. அவங்களுடைய கேம் என்னென்னா நம்ம கூட அப்படியே ஜாலியாக இருக்க மாதிரி சேர்ந்துட்டு நம்மளை வீக்கெண்ட் பண்ணுறது தான் அவங்களுடைய கேம் அப்படிங்கிறத எஃப்ஜேவும் சபரியும் சேர்ந்து கணிக்கிறாங்க. அது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒயில்டு கார்டு வந்துட்டு இவங்கள தான் வந்து புழக்கிறாங்க, போட்டு சபரியை புழக்கிறாங்க. எஃப்ஜே வந்து ஏன் ஜெயிக்க வச்சாங்க தெரியுமா கேப்டன்ஷிப் டாப்ஸில்? ஏன்னா உனக்கு சபரியும் பிடிக்காது, அந்த சைடு வந்து காணா வினோத்தை வரக்கூடாது, அதனால தான் வந்து என்ன செலக்ட் பண்ணாங்க. ஸோ அவங்க உள்ளே வந்த டார்கெட்டே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். பார்வதியும் இப்போ ஒயில்டு கார்டு கூட சேர்ந்து கேம் வந்து ஆடிட்டு இருக்காங்க. வியானா ஒயில்டு கார்டு கூட சேர்ந்துட்டாங்க. ஸோ இனிமேல் நம்மள குரூப் குரூப்னு சொல்லிட்டு இவங்க ஒரு குரூப்பிசம் கேம் வந்து ஆடிட்டு இருக்காங்க அப்படின்றதை தோல் உரித்து தொங்க போட்டு விட்டார்கள் நம்ம சபரியும் எஃப்ஜேவும். ஸோ அந்த பிரேக்கிங் பாயிண்ட் வந்து ரொம்ப செமையாக இருந்தது. அதை நான் வந்து வரவேற்கிறேன். ஏன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டாக வந்து நம்ம கண்டிப்பாக சொல்லணும் அப்படிங்கிறது தான். நீங்களும் அதை நினைப்பீங்கன்னு நினைக்கிறேன். Because இந்த டைமென்ஷனை வந்து அவங்க கண்டுபிடிச்சாதான் அடுத்து வந்து கேம் விளையாட முடியும். எதுக்கு வந்திருக்காங்க, அவங்க 3 பேர் சேர்ந்துருக்காங்க, யாரை வந்து அவங்க கூட்டணி ஜெயிக்கிறாங்க, எப்படி அவங்க கேம் ஆடுறாங்க அப்படின்ற அனலைசிங் இப்போ தான் 3 வாரங்க அப்புறம் உட்காந்து சபரியும் எஃப்ஜேவும் ஒரு ஃப்ரூட்ஃபுல்லான ஒரு கண்டென்ட் இதுதான் வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதுக்காக நான் அதை பாராட்டுறேன், வெரி குட் அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ ஜியோ ஹாட் ஸ்டார் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதை பற்றி இப்போ நம்ம வந்து டன்னு பார்த்துட்டு டக்குன்னு கடையை மூடுவோம். ஓகே, ஸோ இந்த ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு போடுவாங்க வரிசையாக அப்படிங்கிற மாதிரி, அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடித்து தூக்கணும் பொருளை, அவ்வளோதான். இப்போ நான் அந்த ப்ரொமோ வந்து ரியாக்ஷன் பண்ண முடியாது, அதனால் லைட்டாக இது பண்ணிவிட்டு அது பேர் என்ன மியூட் பண்ணிவிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக போடுறேன். ஓகே ஓகே, ஒரு பாடல் ப்ளே செய்யப்படும். அந்த பாடலுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பொருட்கள் வச்சுருப்பாங்க. அந்த பாட்டுக்கு இப்போ வந்தேன்டா பாலுக்காரன் பால் வந்து பாட்டு வந்து போட்டாங்கன்னா டக்குன்னு போய் அதை போய் எடுக்கணும். அது எந்த டீம் அவங்க எடுக்கிறாங்களோ, எந்த டீம் அதிகமாக வச்சுருக்காங்களோ அவங்க தான் வின்னர். அதுதான் இன்றைக்கி வந்து 2 பாயிண்ட்டுக்கான ஒரு டாஸ்க். என்னையா சொல்கிறேன் அப்படின்றீங்களா? அது நேற்று மாவு பிடிச்சி இப்படி இப்படி போட்டாங்களே அதுவே நல்லா இருந்துச்சுன்றீங்களா? எனக்கும் அதான் தோணுச்சு. பட் பரவாயில்ல, ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம சொல்லலாம்.
பாடல் சம்மந்தப்பட்டது எல்லாமே இருக்குது. ஷூ, சைக்கிளு, கூடை, பால் டப்பா எல்லாமே இருக்குது. ஸோ எந்தெந்த பாட்டு பாடுமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுக்கிற போது கானத்தை வந்து எடுக்கிறாப்புல. அடுத்து கெமிலாம் வந்து பயங்கரமாக சண்டை போட்டு கீழே விழுந்து தள்ளி விட்டு எல்லாம் பண்ணுறாங்க. கம்பத்தில் எடுக்கிறான். அரோராலாம் பயங்கர ஃபயராக இருக்கா இன்னைக்கு டாஸ்கில் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பார்வதி வந்து செம்ம ஆட்டம், இடி ஆட்டம் பயங்கரம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுதான் வந்து அந்த promo. So full and full fun episodes அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக போகுது. கரெக்டாக full and full fun time அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. ஸோ பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஓட்டிங் வீடியோவில் சந்திப்போம்.